வணக்கம் நண்பர்களே, நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த குரோதி வருடம் புத்தாண்டு மூலமா மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலனை இந்த ஆண்டுகள்ல பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இயல்பாவே மகர ராசிக்காரங்க பிரச்சனையில இருந்து பின்வாங்காம எதிர்த்து நிற்கக்கூடிய குணம், சமூக அவலங்களை தட்டி கேட்க குணம், இது எல்லாமே இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு ஏற்படும். குரோதி வருடம் சுக்கிரனும் புதனும் சாதகமான வீடுகளை செல்லக்கூடிய இந்த நேரம் பிறந்திருக்கிறதால சின்ன சின்ன சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்க பார்ப்பீங்க. அதே மாதிரி உற்சாகமா செயல்படக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். சமையலறை சார்ந்த விஷயங்கள், சமையலறை பொருட்களை எல்லாமே நவீனமயமாக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இந்த ஆண்டுகள்ல ஏற்படும். அதே மாதிரி உறவினர்களோட மத்தியில செல்வாக்கு உங்களுக்கு கூடும். பழைய நண்பர்களை சந்திச்சு கடந்த கால சுகமான அனுபவங்களை நினைச்சு பார்த்து மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி இந்த குரோதி வருடம் உங்களுக்கு ஆறாவது ராசியில பிறந்திருக்கிறதால சவால்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள் அதிகமாகுங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. பயணங்களும் செலவுகளும் உங்களை துரத்தலாம். சிலருக்கு வேற்று மாநிலம் இல்லைன்னா வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பழைய கடனை நினைச்சு அப்பப்ப கலங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஆண்டுகள்ல சுப பலன்கள் அதிகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குது. மேலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாகவும் அந்த விஷயங்களை சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்யறது, தொழிலை விருத்தடியை செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, மன அழுத்தம், செவ்வாய் தோஷம், மேலும் ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகள்ல நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு முதல்ல பாக்குறப்ப 30/4/2024 வரைக்கும் குரு பகவான் 4ல அமர்ந்திருக்கிறதால உங்களுடைய அடிப்படை நற்குணம், நடத்தை இது எல்லாமே கொஞ்சம் மாறலாம். அதனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்கங்க. ஓய்வெடுக்க முடியாதபடி அடுத்தடுத்து வேலை சுமை இருந்துகிட்டே தான் இருக்கும். வீடு, வாகனம் வாங்குறது, வங்கி கடன் உதவி கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை பாதிக்கலாம். உடல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்குங்க. அதே மாதிரி ஓய்வெடுக்க முடியாதபடி அடுத்தடுத்து வேலைச்சுமை இருந்துகிட்டே இருக்கிறதால மனதுல ஒரு சோர்வு இருக்கலாம். தாயாரோட உடல்நிலை தொடர்ந்து பாருங்க. வாகன விபத்துகள் வந்து நீங்கும். ஒரு சில பேருக்கு சொந்த ஊர்ல இருந்து வேறு ஊருக்கு மாற வேண்டிய விஷயமும் ஏற்படலாம். அதே மாதிரி 1/5/2024 இருந்து வருடம் முடிகிற வரைக்குமே உங்களுடைய ராசிக்கு 5ல நுழைய இருக்கக்கூடிய குரு பகவானால ஓரளவு வசதி வாய்ப்பு பெருக ஆரம்பிக்கும். வருமானத்தை உங்களுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி அதிரடியான சில திட்டங்கள் தீட்டக்கூடிய வாய்ப்பும் இந்த வருமானத்தை கொண்டு ஏற்படும். அதே மாதிரி வீட்டுல சந்தோஷம் பெருகக்கூடிய வாய்ப்பு, கல்யாணம், காது குத்து, கிரகப்பிரவேசம்னு வீடு களைக்கட்ட போகுது. அதே மாதிரி இந்த ஆண்டுகள்ல குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பிள்ளைகளோட பிடிவாத போக்கு மாறும். பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். தாயாருக்கு இருந்துட்டு வந்த நோய் குணமடையக்கூடிய காலகட்டமாகவும் பார்க்கப்படுது. மனக்கசப்பால ஒதுங்கி இருந்த நண்பர்கள், உறவினர்கள் இனி விரும்பி வந்து பேச தொடங்குவாங்க. அதே மாதிரி குலதெய்வ கோவில்ல நேர்த்தி கடன் செலுத்தக்கூடிய வாய்ப்பும் மகளுக்கு நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல வரன் அமையக்கூடிய காலகட்டமாகவும் பார்க்கப்படுது. திருமணத்தை சீரும் சிறப்புமா நடத்த போறீங்க. அதே மாதிரி மகனோட உயர்கல்வி, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் சாதகமா முடிவடையக்கூடிய வாய்ப்பும் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும் இந்த ஆண்டுகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. இந்த ஆண்டு முழுசுமே சனி பகவான் 2ல அமர்ந்து பாத சனியா தொடர்றதால வெளுத்ததெல்லாம் பாலா நினைச்சு ஏமாறாதீங்க. வெளிப்படையா யாரையும் விமர்சிக்காம இருக்கிறது நல்லது. குடும்பத்துல அப்பப்ப சச்சரவு வரலாம். சிலர் உங்களை சீண்டி பார்ப்பாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதிர்மறை எண்ணங்களோட பேசுறவங்களோட நட்பு நீங்க தவிர்க்கிறது தான் இந்த ஆண்டுகள்ல நல்லது. அதே மாதிரி உடல்நல பிரச்சனை பார்த்தா கண் எரிச்சல், பார்வை கோளாறு, பல்வலி, காது வலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போகலாம். காலில் அடிபட வாய்ப்பு இருக்குது. சில பேர் கண்ணை பரிசோதிச்சு மூக்கு கண்ணாடி அடிக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். நெருக்கடியான நேரத்துல உங்களை பயன்படுத்திட்டு கறிவேப்பிலை மாதிரி தூக்கி எறிஞ்சிட்ட நண்பர்கள், உறவினர்களை நினைச்சு ஆதங்கப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால இதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி யாருக்காகவும் சாட்சி கையெழுத்தும் போடாம இருக்கிறது நல்லது. எதிர்த்தரப்பு வாய்தாவால வழக்கு தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு வழக்கு விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டுகள்ல ஏற்படலாம். அரசு காரியங்கள் தாமதமாகி முடிவடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உயர்கல்வி உத்தியோகத்திலோட இருக்கிறவங்க பிள்ளைகளை பிரிய வேண்டிய சூழ்நிலை உருவாகக்கூடிய காலம் இந்த ஆண்டுகளை ஏற்குது. அதே மாதிரி மகனோட நட்பு வட்டத்தை நீங்க தொடர்ந்து கண்காணிக்கிறது நல்லது. கூடா பழக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால பெற்றோர்கள் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். அதே மாதிரி நீங்க யதார்த்தமா பேசுறது கூட சிலர் வேற அர்த்தத்துல புரிஞ்சு கொள்வாங்க. அதனால நீங்க பேசுற வார்த்தையில யோசிச்சு பேசுறதும் கவனமா பேசுறதும் நல்லது. பண பற்றாக்குறை அதிகமாகும் இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஆண்டுகள்ல பிற்பகுதி நாட்கள்ல சிறப்புக்குரிய வாய்ப்பு நிறைய ஏற்பட போகுது. மறதியால விலை உயர்ந்த பொருட்களை இழக்க நேரிடுங்கிறதால எதையுமே நீங்க முன் யோசனையோட செயல்படுறது நல்லது. அப்பப்ப சோர்வு, களைப்பு வந்து போகலாம். பூர்வீக சொத்து சரியா பராமரிக்க முடியலையேங்கிற வருத்தம் உங்க மனசுல இருக்கு. பேருந்துல போகிறப்ப படிக்கட்டுல நின்று பயணம் செய்யாதீங்க. ராகு 3ஆம் வீட்டுல இந்த வருஷம் முழுமே முகாமிட்டு இருக்கிறதால தைரியமா சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க.
நீங்க உழைச்ச உழைப்பு, சிந்தனை வேர்வைக்கு எல்லாமே ஒரு நல்ல பலன் இந்த ஆண்டுகளை கிடைக்கும். பழைய பிரச்சனையை புதிய கோணத்துல அணுகி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த ஆண்டுகளில் ஏற்பட போகுது. பங்கு சந்தை மூலமா பணம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பும், தடப்பட்ட காரியம் எல்லாமே நல்ல விதத்துல முடிவடையும். அதே மாதிரி மாற்று மதம், மொழி, மாநிலத்தவர் இவங்க எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. இளைய சகோதரர்கள் வகையில ஆதரவு பெருகக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். மின்னணு மின்சாதாரண பொருட்களை வாங்குவீங்க. பழைய இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இந்த ஆண்டுகளை ஏற்பட போகுது. வெளியூர் பயணங்களால உற்சாகம் அடையக்கூடிய வாய்ப்பும் இந்த ஆண்டுகளை ஏற்படும். அதே மாதிரி கேது 9ஆம் இடத்துல நீடி இருக்கிறதால தந்தையாருக்கு சின்ன சின்ன அறுவை சிகிச்சை, மூச்சு திணறல், வாயு கோளாறு, நெஞ்சு வலி இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களோட மன வருத்தமும் வரக்கூடுங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. பிதிர்வழி சொத்து பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறை இருந்து கொண்டே தான் இருக்குது. திடீர்னு அறிமுகமாகக்கூடிய நண்பர்களை விட்டு நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். அதே மாதிரி அறிமுகமான ஒரு நம்பி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராதீங்க. சுற்றி இருக்கிறவங்களோட சுயரூபத்தை புரிந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி வியாபாரத்துல சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும், சந்தை நிலவரத்தை அப்பப்போ உன்னிப்பா கவனிச்சு அதற்கேற்ற மாதிரி செயல்பட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டுகளை வெற்றி தான். அதே மாதிரி வேலையாட்களோட குறை நிறை குறைகளை சுட்டி காட்டி அன்பா திருத்த பாருங்க. தொலைக்காட்சி, வானொலி விளம்பரங்கள் மூலமா உங்க தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தரமான பொருட்களை விற்பனை செய்யறது மூலமா புதிய வாடிக்கையாளர்கள் இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு வருவாங்க. முக்கிய பிரமுகர்களோட அறிமுகத்தால பெரிய நிறுவனத்தோட ஒப்பந்தம் உங்களுக்கு இந்த ஆண்டுகள்ல கிடைக்கும். அதே மாதிரி தெரியாத எந்த தொழிலுமே நீங்க இறங்க வேணாம். மூலிகை, கட்டிட உதிரிப்பாகம், துணி, புரோக்கரேஜ் வகைகளால இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு லாபம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பங்குதாரர்களோட வளைந்து போக பாருங்க. ஐப்பசி, தை, பங்குனி மாசங்கள்ல பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். உத்தியோகத்துல உண்மையா இருக்கிறது மட்டும் போதாது. அதே மாதிரி உயர் அதிகாரிகளுக்கு தகுந்த மாதிரி பேசுற வித்தியை கத்து வச்சுக்கணுங்கிறத இந்த ஆண்டுகள்ல உங்க மனசுல ஏற்படும். உங்களுடைய கடின உழைப்பை மூத்த அதிகாரிகள் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்கள் உங்களுடைய வேலையை பகிர்ந்து கொள்வாங்க. அதே மாதிரி இழந்த சலுகை, மதிப்பு, மரியாதையை மீண்டும் பெறுவீங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அதிகாரி வேற இடத்துக்கு மாற்றப்படுவாங்க. அதே மாதிரி வருடத்தோட பிற்பகுதியில தள்ளி போயிட்டு இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே தடை இல்லாம கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரோதி வருடம் அப்பப்ப உங்களை கோபப்படுத்தி முணுமுணுக்க வச்சாலும் அனுபவ அறிவால முன்னேறுவீங்க. மேலும் நீங்க கோயம்புத்தூர் மாவட்டம் கொழுமன் ஊர்ல சொல்லப்பட்டிருக்கிற ஸ்ரீ கல்யாண வரதராஜரை சென்று வணங்கிட்டு வாங்க. கூடவே புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கையும் இருக்கும்.
மேலும் இந்த மகர ராசி அன்பர்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல கொஞ்சம் மன கஷ்டம், மனக்கவலை, வீண் வாக்குவாதம் இதெல்லாம் ஏற்படலாம். முந்தைய காலகட்டங்கள்ல இருந்தே ஏராளமான மன உளைச்சலை சந்திச்சுட்டு வர்றீங்க. இருந்தாலும் இந்த ஆண்டுகள்ல படிப்படியா குறைய ஆரம்பிக்க போகுது. சொத்து சம்பந்தமான பிரச்சனை ஓரளவு நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துல மிகப்பெரிய பிரச்சனைகள் கூட படிப்படியா குறைஞ்சி மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டுகள்ல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. தொழில் செய்யறவங்களுக்கு இந்த புத்தாண்டு மிக நல்ல காலமா அமைஞ்சிருக்குது. சுயதொழில் செய்யறவங்களா இருந்தாலும் ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறவங்களா இருந்தாலும் இருவருக்குமே ஓரளவு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவே தான் அமைஞ்சிருக்குது. பல இடமாற்றங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான சாதகமான சூழ்நிலையா இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அரசியல் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல காலகட்டம். ஏன்னா ராசி அமைப்பின்படி இந்த பயிற்சி ஓரளவு நன்மை தரக்கூடிய வகையில தான் ஏற்பட போகுது. மாணவர்களா இருக்கிறவங்க கொஞ்சம் சிரமமான காலமா இருந்தாலும் எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு சுமாரான காலகட்டம் தான். பெண்களுக்கு இந்த ஆண்டு வாக்குஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கிறதால பேச்சுல கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் சங்கட சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு உங்களால இயன்ற அளவுல இயலாதவங்களுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வர்றது நல்லது. இதனால உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை படிப்படியா குறையும். பிள்ளையார்பட்டியில இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை ஏற்படும்.